பல்லடம் அருகே நவகிரக கோட்டையில் குரு பெயர்ச்சி திருவிழா. கோவை மே இரண்டு. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் உடுமலை ரோட்டில் உள்ள சிற்றம்பலத்தில் கோளரபது நவகிரக கோட்டை சிவன் ஆலயம் உள்ளது. இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பெயர்ச்சி லட்சார்ச்சனை திருவிழா நேற்று நடந்தது. காலை ஏழு மணிக்கு விநாயகர் வேள்வி, எட்டு மணிக்கு இரண்டாம் கால வேள்வி, பதினைந்து பதினொன்று பதினைந்து மணிக்கு மகா யாகம், மாலை நான்கு மணிக்கு மூன்றாம் கால வேள்வி, மாலை ஐந்து மணிக்கு குரு பகவான் மூலமந்திர வேள்வி, திரவிய வேள்வி, மாலை ஐந்து பதினைந்து மணிக்கு குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடையும் நிகழ்ச்சியும், ஆறு மணிக்கு பூர்ணகுதி தீபாராதனை, ஏழு மணிக்கு தீர்த்த கலக கலச அபிஷேகம் தீபாராதனை, இரவு எட்டு மணிக்கு குரு பகவான் திருவீதி உலா, குரு பகவான் அலங்காரம் தீபாராதனை போன்ற நிகழ்ச்சிகள் நடந்தது. விழாவில் கோவை காமாட்சிபுரம் ஆதீனம் சாக்தஸ்ரீ பஞ்சலிங்கேஸ்வர சுவாமிகள் அனைவருக்கும் அருளாசி அருளாசி வழங்கினார். விழாவில் இயற்கை வேளாண்மை விஞ்ஞானி டாக்டர் மயில்சாமி, மூத்த பத்திரிகையாளர் ஆர் பி கருணாகரன், கோவை தொழிலதிபர் கல்வி தந்தை கருணாமூர்த்தி, சமூக சேவகர் செல்வகுமார், டாக்டர் சண்முக பாண்டியன், பாஸ் பாஸ்கோ காங்கிரஸ் தலைவர் இருகூர் சுப்பிரமணியம் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
யானை மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பத பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பத பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. தான தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே. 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 யானை வரத பாருங்கம்மா, அது அசைந்து வரத பாருங்கம்மா. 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 யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பத பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பத பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. யானைக்கு மேலே குரு பகவான் அமர்ந்திருப்பதை பாருங்கம்மா. தான தந்தன தந்தானே தன தான தந்தன தந்தானே.